கடந்த சில நாட்களாக இலங்கையில் பலதரப்பட்ட விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றது. அதிலே ஒரு சில முக்கியமான விடயங்களை பற்றி தான் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். குறிப்பாக இந்த விடயங்கள் சார்ந்து என்னுடைய கருத்துக்கள் என்று சொல்லி சில முக்கியமான விடயங்களை நான் முன்வைக்க இருக்கின்றேன். நிச்சயமாக இந்த விடயங்கள் பலரை நேரடியாகவே தாக்கலாம். அப்படிப்பட்ட சில முக்கியமான விடயங்கள் தான் இன்றைக்கு நான் சொல்ல போகின்றேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் முழுவதுமாக பார்த்து ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விழிப்புணர்வு சார்ந்த ஒரு காணொலியாக இது இருக்க போகின்றது. அப்படி என்ன நடந்திருக்கின்றது அப்படின்னு நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் மூன்று சம்பவங்களை பற்றி இந்த காணொலியில நான் பேச இருக்கின்றேன். முதலாவது விடயம், 16 வயதான ஒரு சிறுமி கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் நடந்தேறி இருக்கின்றது இந்த சம்பவம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் காதலனால் தான் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்திருக்கின்றது என்றதை வந்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அதனை விட அடுத்த விடயமாக பார்க்க போவது வந்து ஒரு வெளிநாட்டு பெண் இலங்கைக்கு சுற்றுலாவுக்காக வந்திருக்கின்றார். அந்த நேரத்திலே அந்த பெண்ணிடம் ஒரு நபர் வந்து பாலியல் சீண்டல் வந்து செய்திருக்கின்றார். ஆகவே அந்த ஒரு விடயமும் தற்பொழுது இலங்கை முழுவதுமாக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவற்றை கடந்து நான் சொல்வதற்கு தயங்கக்கூடிய ஒரு விடயம் அல்லது இப்படியான நபர்களும் எங்களுடைய இலங்கை நாட்டிலே எங்கள் கண் முன்னாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இவர்களெல்லாம் வாழ்ந்து என்ன பயன் என்று சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு கொடூரமான விடயத்தினை செய்த ஒரு நபர் தான். என்ன அப்படின்னு கேட்டால், தான் பெற்ற மகளையே பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்த ஒரு தந்தையை இன்றைய தினம் கைது செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்கள் பற்றிய விரிவான தகவல்களைத்தான் இந்த காணொலியில் நான் பேச இருக்கின்றேன். ஆகவே என்னவெல்லாம் பேச இருக்கின்றேன் என்றதை முழுவதுமாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். குறிப்பிட்ட இந்த மூன்று விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த 16 வயது சிறுமியினுடைய சம்பவம் என்றது இன்றைக்கு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2025 இருக்கின்றது. இந்த நேரத்திலே நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது 14ஆம் தேதி இரவு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தில் இந்த 16 வயதான சிறுமி வந்து பார்த்தீங்கன்னா கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கொலையை செய்ததாக சொல்லப்படக்கூடிய 27 வயதான நபர் அந்த சிறுமியை கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றிருக்கின்றார். தப்பி சென்றதன் பின்னராக இவர்தான் குற்றவாளி என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டு அவரை வந்து போலீசார் விசாரணைகளினூடாக தேடி வந்த நேரத்திலே அந்த நபரும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட விடயம் வந்து தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன காரணம் என்று சொல்லி மீண்டுமாக விசாரணைகளை முன்னெடுத்த சமயத்துல தான் இவர்கள் இருவருமே வந்து காதல் விவகாரம் தொடர்பிலே ஏற்பட்ட ஒரு சிறிய முரண்பாடு காரணமாக இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. உண்மைக்குமே இந்த ஒரு விடயத்தை நான் கேட்ட பொழுது ஏன் எதற்காக என்கின்ற மாதிரி தான் இருந்தது. 16 வயது 18 வயதுக்குட்பட்டவர்கள் சிறுவர்கள், உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது எதற்காக இந்த விடயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் என்கின்ற மாதிரி தான் இருக்கின்றது. ஆனால் இந்த சம்பவம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மில்ல ககமுல பன்வில தென்ன எனப்படக்கூடிய பகுதியில தான் நடந்தேறி இருக்கின்றது. ஆகவே இதை பற்றி என்னுடைய கருத்தை நான் இறுதியில சொல்ல போகின்றேன். முதல்ல நடந்தேறிய அனைத்து விடயங்களையும் நான் சொல்லுகின்றேன். அந்த வகையிலே இரண்டாவது விடயமாக நான் சொல்ல போகிறது வந்து ஒரு வெளிநாட்டு பெண் இலங்கைக்கு சுற்றுலாவுக்கு வந்திருக்கின்றார். நிறைய பேர் இலங்கைக்கு சுற்றுலா பயணிகளாக வருவது வழமை. ஏனென்றால் அவ்வளவு பெரிய ஒரு அழகான ஒரு நாடு. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது அப்படி வந்த ஒரு பெண் அருகம்பே பகுதியிலே கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி அன்று தன்னுடைய ஒரு சிறிய வாகனத்திலே வந்து முச்சக்கர வண்டி போன்ற ஒரு வாகனத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதன் போது அதிலே வந்த ஒரு நபர் வந்து மிகவும் நல்லவன் போன்று அந்த பெண்ணுடனே தன்னுடைய உரையாடலை ஆரம்பிக்கின்றார். அந்த பெண்ணுமே அதில் நின்று அமைதியாக அந்த நபருக்கு வந்து பதில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக அங்கே மொழி பிரச்சனை இருந்தாலும் கூட அவற்றையும் சமாளித்துக் கொண்டு அந்த பெண் பதில் சொல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் ஏதோ ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி அவர் கேட்கப் போகின்றாராகும் என்று நினைத்துக் கொண்டு. ஆனால் கூடுதலாக உங்களுக்கு தெரியும், சுற்றுலா பயணிகள் இப்படியாக வருகின்ற சமயத்திலே அவர்கள் அதை எல்லாவற்றையுமே காணொலியாக பதிவு செய்வது வழமை. அவ்வாறுதான் அந்த காட்சியும் படம் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த நபருக்கு எனக்கு தெரிந்திருக்காது என்று நினைக்கின்றேன், அங்கு காணொலி பதிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி அந்த நபர் நல்லவன் போன்று தன்னுடைய உரையாடலை ஆரம்பித்து இறுதியிலே ஒரு செய்யக்கூடாத ஒரு தவறான ஒரு செய்கையை அந்த இடத்திலே செய்கின்றார். அதனை நான் இதிலே முழுவதுமாக சொல்லவில்லை. காரணம், நிறைய பேர் என்னுடைய காணொலிகளை உங்களுடைய வீட்டிலே சிறு சிறு பிள்ளைகளுடன் இருந்து கொண்டு நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்க்கிறீர்கள் என்று சொல்லி பலர் நீங்கள் காட்சிகளுடன் எனக்கு செய்திகள் அனுப்பி இருக்கின்றீர்கள். ஆகவே அதன் நிமித்தமாக நான் அதனை விளக்கமாக சொல்லவில்லை. ஆனால் பெரியவர்களால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும் என்ன விடயம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான செய்கை ஒன்றை அதிலே செய்கின்றார். உடனடியாக அந்த பெண் அங்கிருந்து நகர்ந்து செல்கின்றார் அந்த வாகனத்திலே. அந்த காணொலியை தற்பொழுது அந்த பெண் வந்து பதிவேற்றியிருக்கிறார். அதன் பின்னராக தற்பொழுது போலீசார் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நபரை பற்றிய விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள். அவரை அடையாளப்படுத்துறதுக்கு, அவரை கண்டுகொள்றதுக்கு, கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும்படியாக மக்களிடம் கேட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த திரையில வந்து நான் அவருடைய புகைப்படத்தினை இணைத்திருக்கின்றேன். அதே சமயம் போலீசார் தங்களை தொடர்பு கொள்ளும்படியாக 2 தொலைபேசி இலக்கங்களை தந்திருக்கிறார்கள். அதையுமே நான் இணைத்துக் கொள்கின்றேன். ஆகவே இவரை பற்றி உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் தெரிந்தால் நிச்சயமாக போலீசாருக்கு அறியப்படுத்த தவறிவிடாதீர்கள். அதே சமயம் இறுதியாக நாங்கள் பார்க்க போகின்ற செய்திதான் அந்த தந்தையினுடைய விவகாரம். அந்த நபரை தந்தை என்று சொல்வதற்கே தகுதி இல்லாத ஒரு நபர். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களிலே பெண்களுக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கின்றது. வெளியிலே செல்வதும் சரி, அல்லது இரவிலே சுதந்திரமாக நடமாட முடியாது. இல்லை என்றால் சமூக ஊடகங்களிலே பொதுவெளியிலே வந்து ஒரு கருத்தினை பதிவு செய்கின்ற பொழுதோ அல்லது துணிந்து ஒரு விடயத்தினை முன்னெடுத்து செல்கின்ற பொழுதோ அந்த பெண்ணுக்கு இலகுவாக ஏதாவது ஒரு அவதூறுகளை பரப்பி அந்த பெண்ணை முடக்குவது அல்லது அந்த பெண்ணுக்கு எதிரான பாலியல் சீண்டல்கள், பாலியல் துஷ்பிரயோகங்கள் என்று சொல்லி பல சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக நடந்த வண்ணமாக இருக்கின்றது. ஆகவே வெளியிலே ஆபத்து இருக்கின்றது. பெண்களை வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எத்தனையோ தடவைகள் நாங்கள் காணொலிகள் பதிவு செய்திருந்தாலும் கூட இப்படியான சம்பவங்களும் நடக்கத்தான் செய்கின்றது. இது முதல் தடவையான கேட்டீர்கள் என்றால் இல்லை, இலங்கையிலே ஒவ்வொரு பகுதிகளில் இதே மாதிரியான சம்பவம் பலது நடந்திருக்கின்றது. அதை பற்றி நானுமே பதிவேற்றியிருக்கின்றேன். தற்பொழுது மீண்டுமாக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. அதனால் தான் மீண்டும் நான் இதனை வலியுறுத்தி கூறுவதற்காக இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்றேன். காரணம், பெண்களை நான் சொல்லியிருக்கின்றேன், உங்களை தவிர வேறு யாரையுமே நம்பாதீர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் குடும்பம் என்று வருகின்ற பொழுது சரி, குடும்பத்தை நம்பலாம் தானே என்கின்ற அளவுக்கு வரும். ஆனால் இனி குடும்பத்தையும் கூட நம்பக்கூடாதா என்கின்ற அளவுக்கு தான் இந்த சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவிக்கு தான் ஒரு இந்த மாதிரியான ஒரு கொடுமையான சம்பவம் நடந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த சிறுமி, அந்த மாணவி தன்னுடைய குடும்பத்துல மூன்றாவது பிள்ளை. அவருக்கு முன்னதாக சகோதரர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இவர் ஒரு மூன்றாவது பிள்ளை, தரம் 9லே கல்வி கற்கக்கூடிய மாணவி என்றால் அந்த மாணவிக்கு 14 வயது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த சிறுமி தன்னுடைய சொந்த தந்தையால பல தடவைகள், ஒரு தடவை என்றது கிடையாது, பல தடவைகள் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் அவருடைய தாயாருக்கு தெரிய வந்ததை அடுத்து நேற்றைய தினம் மாலை வேளையிலே போலீஸ் நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு செய்திருக்கின்றார். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல பெண் பிள்ளைகளுக்கு வெளியிலே தான் பாதுகாப்பு இல்லை, இனிமேல் வீட்டிலேயும் யாரையும் நம்பாதீர்கள். உங்களுடைய தந்தை, அண்ணன், மாமா, மச்சான், சித்தப்பா என்று சொல்லி எந்த உறவு முறையாக இருந்தாலும் அது உங்களை கடந்து ஒரு ஆணாக இருந்தால் நம்பாதீர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சம்பவங்கள் வந்து நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படி சொல்கின்ற பொழுது எல்லாரையும் நான் பொதுவாக கை காட்டவில்லை. ஏனென்றால் எத்தனையோ தந்தைமார், எத்தனையோ அண்ணன், மாமா, மாமி, மச்சான், சித்தப்பா என்று சொல்லி நிறைய உறவு முறைகள் தங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு சரியான பாதுகாப்பை கொடுத்து வளர்க்கக்கூடிய குடும்பங்கள் எத்தனையோ இருக்கின்றது. என்னுடைய தந்தையுமே இருக்கின்றார். ஆனால் இப்படியான சம்பவங்களுக்குள்ளே இப்படியான நபர்களும் இருக்கின்றார்கள் என்றுதான் நான் சுட்டிக்காட்டுகின்றனே தவிர எல்லாரையும் பொதுப்பட சுட்டிக்காட்டவில்லை. நான் இப்படி சொல்கின்ற சமயத்திலே உங்களுக்கு ஒருவேளை குற்ற உணர்வாக இருக்குமாக இருந்தால் நான் சொல்லக்கூடிய விடயம், நான் கைகாட்டக்கூடிய நபர் நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது. ஆகவே தயவு செய்து பெண் பிள்ளைகளுடைய விடயத்திலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்புன்றது இன்றைக்கு வெளியிலே பல பிரச்சனை நடக்கின்ற பொழுது உடனடியாக பெண்கள் மீது பழி போடுவது, அதாவது அந்த பெண் உடுத்தி இருந்த உடையின் மீது ஏதாவது தவறாக இருக்கலாம் என்று சொல்லி, அப்படி பார்த்தால் பாடசாலை மாணவி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுகின்றார், வயது போன முதிர்ந்த பாட்டி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுகின்றார், சிறு குழந்தைகள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். ஆகவே அவர்களிலே என்ன குறை இருக்கின்றது? இவற்றை கடந்து தற்பொழுது தன்னுடைய சொந்த தந்தையால் மகள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்படுகின்றார் என்று சொல்லி சொன்னால் எதிர்கால சமூகம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது தெரியவில்லை. ஆகவே தயவு செய்து பெண்கள் விடயத்திலே குடும்பத்தார் மிகவும் அக்கறை எடுத்து அவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குவதிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே சமயம் என்னுடைய கருத்துன்றது அந்த முதலாவது செய்தியின் அடிப்படையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 16 வயது சிறுமி அந்த 27 வயது நபரனுடன் காதல்.
இதிலே வயது வித்தியாசம் என்றதை பற்றியெல்லாம் நான் கதைக்க வரவில்லை. ஏனால் அது இரண்டு மனங்கள் ஒத்துப்போன ஒரு விடயம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் 16 வயது என்று வருகின்ற பொழுது ஒரு பாடசாலை மாணவி, 18 வயதுக்குட்பட்டவர் என்கின்ற பொழுது ஒரு சிறுமியும் கூட. ஆகவே 18 வயதிலே நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளே நிறைய தடவைகளிலே வந்து தவறாக போவது உண்டு. ஆகவே இந்த 16 வயதிலே காதல் என்கின்ற ஒரு விடயத்தினை கையில் எடுப்பது அல்லது பாடசாலை கல்வியை கடந்து அந்த ஒரு விடயத்தினை அந்த விடயத்துக்கு நீங்கள் முதன்மை கொடுப்பதுன்றது மிகவுமே தவறான ஒரு விடயம். உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு என்று சொல்லி அவ்வளவு சூழலை ஏற்படுத்தி தந்து கல்வியை தருகின்ற சமயத்திலே அவற்றை கடந்து உண்மைக்குமே இப்படியான விடயங்களை செய்வதென்றது எந்தளவு தூரம் பாரதூரமானதுன்றது இந்த ஊடாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகவே காதல் செய்வது என்றது தவறு கிடையாது. அதற்கு சரியான நபர்களை சரியான நேரத்திலே நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். அதுதான் இங்கே முக்கியமாக இருக்கின்றது. ஆகவே பாடசாலை காலங்களிலே பாடசாலை கல்வியை தயவு செய்து கைவிடாது படியுங்கள். காரணம், என்னதான் திறமை இருந்தாலும் உங்களுக்கு உங்களினுடைய பாடசாலை கல்வியை பூர்த்தி செய்தால் மட்டுமே அந்த திறமையை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து கொண்டு செல்றதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு தெரியும். ஆகவே திறமைகள் என்றது ஒரு அங்கமே தவிர எனக்கு கல்வி இல்லாவிட்டால் பரவாயில்லை, நான் திறமையை வைத்துக்கொண்டு முன்னேறுவேன் என்றது கிடையாது. அந்த கல்விதான் அந்த திறமையை முன்னுக்கு கொண்டு செல்றதுக்கு ஒரு பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும். ஆகவே இதனை கருத்திலே கொண்டு அனைவருமே செயற்பட வேண்டும் என்று என்னுடைய கருத்தை இங்கே முன்வைக்கின்றேன். இதிலே உங்களுடைய கருத்து எதுவாக இருப்பினும் கருத்து பருவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் சொன்னதிலே சரியான கருத்துக்கள் இருப்பின் அதற்கான பதிலை நீங்கள் சொல்லலாம். அதே சமயம் நான் ஏதாவது தவறாக சொல்லியிருப்பின் அவற்றையுமே நீங்கள் சுட்டிக்காட்டலாம். நான் அவற்றை பார்த்து தவறாக இருப்பின் திருத்திக் கொள்வதற்கு நிச்சயமாக தயங்க மாட்டேன் என்றதையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்க. இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.